குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஐயாவுடைய ஃபேஸ்புக். ஆமா ஆமா சார், அதுதான் சார் ஐயாவோட அட்மின், ஐயாவோட உதவியாளர், ஐயாவோட உதவியாளருடைய எண் தான் இருந்துச்சு. இப்ப அவங்க விலை கொடுத்து வாங்கிட்டாங்க.
பா- பாவேந்தன் என்கின்ற நபர் முதன்மை, அடுத்தது அருள் ரத்னம், சரிங்களா? மூன்றாவது பாத்தீங்கன்னா வினோபா பூபதி. இவர்கள் மூணு பேருக்கு தான் தெரியும் அதுல என்ன பாஸ்வேர்டு ஐடி இருக்கு, என்ன போன் நம்பர் இருக்குன்றது அவங்க மூன்று பேருக்கு தான் தெரியும். இவர்கள் மூன்று பேர் தான் அந்த அதை வந்து அட்மினாக ஐயாவுடைய செய்திகளை ஐயா ஐயா என்ன சொல்கின்றாரோ அதை நிர்வகி நிர்வகித்தவர்கள் வந்து அவர் மூணு பேர் தான்.
சம்பளத்துக்கு வேலை செஞ்சவங்க தான்.
சார், ஐ- ஐயாவோட அட்மினை வந்து விலை கொடுத்து வாங்கிட்டாங்க நீங்க ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறீங்க. அன்புமணி கூட இருந்த சாமிநாதனை வந்து இப்ப நீங்க விலை கொடுத்து வாங்கிருக்கீங்களா? அவர் வந்து இப்ப ஐயா கூட இருக்காரு. அப்ப நீங்க அவரை விலை கொடுத்து வாங்கிருக்கீங்களா?
ம் இல்ல, அந்த மாதிரி கிடையாது.
இல்ல இல்ல, அவர் இங்க தான் வந்திருக்காரு.
இல்ல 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 ஐயா அவர்கள் அண்ணா அண்ணா நான் சொல் நான் சொல்றேன் நான் சொல்றேன் அண்ணா நான் இதை கேளு.
அன்புமணி கூட அன்புமணி மத்திய அமைச்சரா இருக்கும்போது அவர் தான் இருந்தார். சாமிநாதன் தான் அபிஷியல் பிஏவா இருந்தாரு. அவர் தான் வந்து இவங்க வந்து ராமதாஸ் கூட சேர்ந்திருக்காரு.
நான் சொல்றேன் ஐயா அவர்கள் முதல் முதலாக ஐயா அவர்களுக்காக நியமித்தவர் தான் சுவாமிநாதன் அவர்கள்.
பேச பேச பேச
அதுக்கப்புறம் அண்ணன் வந்து அமைச்சராகி டெல்லியில இருக்கும்போது ஐயா அவர்கள் நியமித்தவர் தான் அவரை. அதுக்கப்புறம் அவருடைய அந்த அந்த காலகட்டம் முடிஞ்சு அவங்க இங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் அவரை நீக்கிட்டாங்க. நீக்கிட்டாங்கன்னா அவர் வேலையில இல்லாம இருந்தார். அப்புறம் மறுபடியும் ஐயா அவர்கிட்ட வந்து அவர் வேண்டுகோள் வச்சு அவரா சேர்ந்ததாங்க. அவரா தான் வந்து சேர்ந்தார்.
மருத்துவர் அன்புமணி அவர்களால் நீக்கப்பட்டவர் சுவாமிநாதன். நீக்கப்பட்ட சுவாமிநாதன் திரும்பவும் பழையபடி மருத்துவர் ஐயாவுடன் பயணிப்பதில் என்ன தவறு இருக்கு?
இல்ல, ஏன் நீக்கினாரு, என்ன காரணம்?
அது மருத்துவர் அன்புமணிக்கும் சுவாமிநாதனுக்கு தான் தெரியும்.
இல்ல, அவர் இடையில ஃபாரின்லாம் போயிட்டு வந்தாரு. நீங்க
அதாங்க, இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
புரியுது, புரியுது. நீங்க சொல்றது புரியுது.
Only only Doctor Anbumani knows what is the reason and why he has been Swaminathan has been removed from his post of personal assistant.
இல்ல, நீங்க சொல்ற குற்றச்சாட்டு வந்து அவங்க இல்ல சார், நீங்க
புரிஞ்சு புரிஞ்சுதுங்களா? அடுத்தது
இப்போ ஏற்கனவே ஒட்டு கேட்பு புகார் கொடுத்தாங்க, ஒட்டு கேட்பு கருவி, அதோட ஸ்டேட்டஸ் என்ன?
ஆமாங்க ஆமாங்க, அது அதுக்கும் என்ன வழி தெரியல. அதுக்கும் இன்னைக்கு இன்னைக்கு வந்து சேர்த்துதான் நாங்க வந்து காவல்துறை வந்து அணுகலான் இருக்கோம். இன்னொன்னு கூடுதலா ஒரு தகவல் சொல்றோம். கேமராஸ் இருக்குல்ல, தோட்டத்துல கேமராஸ் இருக்கு, சிசிடிவி கேமராஸ் இருக்குல்ல, அந்த சிசிடிவி உடைய அக்சசபிலிட்டி அவங்க கிட்ட தான் இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்.
அது அவரோட வீடு இல்லையா? அது அவர இல்ல ஐயாக்கு வீடு அவருக்கு
இல்ல, நீங்க நீங்க இந்த இந்த கேள்விக்கு என்ன எனக்கு ஏன்ட்ட பதிலே கிடையாது.
இல்ல அந்த
இல்ல, நீங்க அவருடைய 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 வீடுங்கிறது அத்தனை பேருக்கு தெரியும்.
சார் அந்த சார் அது சார் சிசிடிவி கேமராவோட ஆக்சஸ் எப்ப வேணா மாத்தலாம், எப்படி வேணா மாத்தலாம். நீங்க உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்க அதை மாத்தவும் முடியும்.
இல்ல இல்ல அந்த
யார் நம்பர்ல ரெஜிஸ்டர் பண்ணாலுமே சிசிடிவி கேமராவோட ஆக்சஸ் மாத்தக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் அதுல கொடுத்துருக்காங்க.
அந்த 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 ஒட்டு கேட்கும் கருவி கண்டுபிடித்த பொழுதுதான் அத்தனையும் மாற்றப்பட்டது மாற்றப்பட்டுள்ளது.
இல்ல சார்,
அது வரைக்கும் பாத்தீங்கன்னா அக்சஸ் அவங்ககிட்ட தான் இருந்துச்சு.
இல்ல இல்ல நம்பர் நீங்க சொல்ற மாதிரி சிசிடிவில எப்ப வேணா மாத்தலாம். நாங்க ரீசெட் பண்ணா ஒரு ஓடிபி கேட்கும், நம்ம மாத்தலாம். அந்த ரீசெட் பண்ணா ஓடிபி வர இமெயில் ஐடியோ நம்பரோ யார்கிட்ட இருந்து ஐயா நம்பி வச்சிருந்தாரோ அவங்கள வந்து இப்ப அவங்க பனையூர்ல கூப்பிட்டு வச்சிருக்காங்க. யா அவங்க எங்களால கான்டாக்டே பண்ண முடியல, எப்படி மாத்தலாம்?
பிரதர், நீங்க அதை வந்து மொத்தமா அந்த டேட்டாவே பேக் பண்ணி டெலிட்டே பண்ணி அப்படி பண்ணலாம் பிரதர்.
அப்படிலாம் பண்ண
பண்ண முடியாது கிடையாது, அது பண்ணலாம்.
அப்படி பண்ண முடியாது.
புது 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 புதுசா மாத்தலாம்,
நீங்க புதுசா மாத்தி ஒரு
நாங்க முயற்சி பண்ணோம்,
புதுசா மாத்தலாம்,
மெயில் ஐடியோ ஒரு போன் நம்பரையோ கொடுத்து மாத்த முடியும்.
முயற்சி முயற்சி பண்ணோம்.
ஏன் அதை மாத்தல? ஏன் அந்த ஆக்சஸ் நம்ம வச்சிருக்கோம்?
அந்த அக்கௌண்டே இருந்தா தானே பாஸ்ட் ரெக்கார்ட் தெரியும், யார் வந்தாங்க போனாங்க ரெக்கார்ட் அப்படியே இருக்கும்.
பண்ணிக்கலாம்.
நீங்க நீங்க சொல்றது வந்து
ரெக்கார்டுன்றது ஒரு ஒரு ரெக்கார்டுன்றது ஒரு எஸ்டி ஒரு கார்டுல இருக்கக்கூடிய ஒரு ரெக்கார்ட் பேஸ், அது வந்து வேற டேட்டா. நான் சொல்றது ஐடி ப்ரூஃப். நீங்க அதை ரீசெட் பண்ணி நீங்க புது ஐடி புது போன் நம்பர் போட்டு மாத்தலாமே.
இல்லங்க, அப்படியே ரீசெட் பண்ண முடியல. பழைய பாஸ்வேர்டோ இல்ல ஓடிபி தனியா கேட்கலாம்.
இல்ல மெயில் தேவை கிடையாது. நீ அக்கௌண்ட் பண்ண போறீங்க
அதனால இல்ல நீங்க சொல்றீங்க இல்லையா, அதை நாங்க இப்ப பண்ணிடுறோம். மறுபடியும் என்டையரா புது ப்ரொஃபைல் செட் பண்ணி சிசிடிவி கேமராஸ் போட்டிருக்கோம்.
புதுசா மாத்தலாம்.
அதே மாதிரி இப்போ முக்கியமான இது
தலைவரே, மெயில் ஐடி மெயிலு ஐடி எல்லாம் வந்து அவங்க கிட்ட இருக்கு, கட்சி ஆட்ட இருக்கு.
அண்ணா கோபுரம் என்ன
கட்சி எங்க கிட்ட தான், ஐயா கிட்ட தான் இருக்கு. கட்சி ஐயா கிட்ட தான் இருக்கு. இப்ப சமீப ஒரு சிறு சர்க்கிள் மாதிரி அவங்க அவங்க மூலமா
கூடு கூடுதல் கூடுதலா ஒரு தகவல். நேத்து பாத்தீங்கன்னா நேற்று இரவு வந்து ஒரு சமூக வலைதளத்துல ஒரு செய்தி என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தர் ஐடியில இருந்து ஐயாவை ஜி கே மணி, சேலம் அருள் போன்றவர்கள் கொலை செய்துவிட்டு பழியை சின்னையா மீது போட போறானுங்க, நம்பியார் டெக்னிக் தான். உங்களுக்கு வேணா வாங்கி வச்சுங்களேன். இந்த ஐடியில இருந்து
இதே மாதிரி இன்னொரு பையன் கும்பகோணத்தை, இந்த பையன் செய்யா இருக்கிற பையன் கும்பகோணத்துக்கார பையன் ஒருத்தன் போறான் ரெண்டு மாசம் முன்னாடி.
செய்யார்
ஆஹ் ஐயாவை வந்து நலவாணி.
கழுத்துல கழுத்துல துண்டை போட்டு கழுத்துல காலை வச்சு மிதிச்சு ஏன் கொல்லக்கூடாதுன்னு போடுறான்.
ஆமா, ஆஹ்
அதுவும் உங்களுக்கு நாங்க எடுத்து தரோம்.
இது எப்படின்னா ஐயாவை கொலை செய்ய வேண்டும் என்ற முயற்சிக்கே வந்துட்டாங்க. அதான் எனக்கு பயமா இருக்கு.
சார், இப்போ சமீபத்துல இவங்க விருதாம்பிகை காட்டடி குரு அவங்களோட மகன் வந்து பேட்டி கொடுத்தாங்க.
சார். இப்ப இந்த
அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்து அதாவது என்னன்னா,
இல்ல விருத்தாம்பிகை பேட்டி கொடுத்தாங்களா இல்ல காட்டுடைய பையன் பேட்டி கொடுத்தாங்களா?
விருதாம்பிகையும் அவங்க மனோஜ் அவங்க அவங்க ரெண்டு பேரும் வந்து பேட்டி கொடுத்தாங்க.
மனோஜ் மனோஜ்
கூட்டா செய்தியாளர் சந்திக்கும் போது தொடர்ச்சியா என்ன குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்கன்னா, இவங்க அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் இவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, ஒரு சரியான முறையில வந்து அவங்க வந்து பார்க்கல. ரெண்டு பேருமே நாடகம் அந்த மாதிரி இவங்க வன்னியர் மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, தொடர்ச்சியா அடுத்தது வந்து அரசியல் இயக்கத்தை வந்து இவங்க முன்னெடுக்கிறதா இருக்கிறாங்க போல. சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்க ரெண்டு பேரும் விருத்தாம்பிகையும்
ஆஹ் ஆஹ் இவங்க
இல்ல
அருமை அண்ணன்
தேர்தல் தேர்தல் புது இயக்கம் அந்த மாதிரி.
மேம், இங்க நாற்பத்தாறு வருஷமா உழைப்பு போட்டு ஒரு இயக்கத்தை உருவாக்கி என்ன மாதிரி பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க முஸ்லீம் மக்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்து எங்களெல்லாம் பதவி கொடுத்து பொறுப்பு கொடுத்து இன்னைக்கு என்ன சராசரி ஒரு ஒரு ஃபுட்பால் கோச்சா இருந்த இன்னைக்கு உட்கார வச்சு ஒரு எம்எல்ஏ பக்கத்துல உட்கார வச்சு எம்பிக்கு வாய்ப்பு கொடுத்து என்னை அழகு பார்த்து இப்படி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து ஐயா எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்திருக்காருன்னு சொல்றதுக்கு பதிலா அவரை கொலை பண்ண முயற்சி பண்றதா எங்களை வந்து இது மாதிரி சித்தரிக்கிறாங்கன்னு சொல்லி கொலை முயற்சிக்கான ஒரு விஷயம் இருக்குன்னு நாங்க சொல்றோம்.
இந்த பதிவுலாம் வந்து
நேற்று மனு கொடுத்திருக்கோம்னு சொல்லும் போது நீங்க ஏற்கனவே கட்சியில இருந்து நம்ம மறைந்த மாவீரனுடைய சொந்தக்காரங்க சொன்னத ஒரு விஷயத்தை எடுத்து பேசிக்கணும். ஐயா அவர்களை கொலை செய்ய முயற்சி பண்றாங்க, அதை இன்டைரக்டா இப்படி எங்களுடைய ஐயா கூட பக்கபலமா இருக்கிற ரெண்டு பேர், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா தலைவரா இருந்த ஒருத்தர் சின்னையா அவர்கள் தோ கிராம கிராமமா வராரு வராருன்னு சொல்லி இன்னைக்கு நேத்து பேசும்போது எங்களுடைய சட்டமன்ற அருள் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அருளனுக்கு வாய்ஸே வரல. நிறைய பேர் கேட்டாங்க ஏன் அவரால் பேச முடியலன்னு. அதோட உண்மையான காரணம் என்னன்னா, மைக்கு பிடிச்சி கிராமம் கிராமமா எங்க சின்னையா வராரு, எங்க அன்புமணி அண்ணா வராரு, ஐயாவோட மகன் சின்னையா வருகிறாரு சொல்லி கிராம கிராமமா கத்துறதுனால தானே கூட இருக்க நிறைய பேர் முன்னோர்கள் சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர் மேலேயும் இவ்வளவு பெரிய பழிய போடுறாங்க, கொலை முயற்சி பண்ண போறாங்கிறத நாங்க இங்க சொல்ல வந்திருக்கோம்.
இல்ல அவங்க இல்ல அவங்க திட்டமிடுறாங்களோன்னு எங்களுக்கு பயமா இருக்குது.
இது this seems to be a serious issue here.
இல்ல சார், இப்ப கேள்வி என்ன, இப்ப பதிவிடுறாங்கல்ல சார், இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு அன்புமணி மேல கூடிய ஒரு பாசத்தால பதிவிடுறாங்களா இல்ல திட்டமிட்டு பதிவு பண்றாங்களா?
உண்மையிலேயே நேரடியா இல்ல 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 திட்டமிட்டு தான் பண்றாங்க. இவரு இந்த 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 ஐடியா இருக்கவரு இந்த ஐடியா இருக்கவரு சமூக ஊடக பேரவையில மாநில பொறுப்பு கொடுத்திருக்காங்க இவருக்கு.
அன்புமணி தூண்டுறான்னு சொல்றீங்களா?
ஒரு நிமிஷம்.
இவரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னை எங்க அப்பா வந்து ஜோசியம் பாக்குறவர் தான், ஜாதகம் பாக்குறவர் தான், அது எங்களுடைய குலத்தொழில் தான். ஆனா கிளி ஜோசியம் பாக்குறவங்க எல்லாம் கூட்டு வந்து உட்கார வச்சு பொறுப்பு கொடுத்திருக்காங்கன்னு கேவலப்படுத்துறாரு. இதை யாரு இதை யாரு இந்த இந்த மாநில பொறுப்பு இவர் கொடுத்தது யாரு? எங்களுடைய அன்புமணி அண்ணன் தான். எங்களுடைய அன்புமணி அண்ணன் தான் என்ன அடையாளம் காட்டி இந்த மாதிரி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி ஒரு யங்ஸ்டரா என்ன கொண்டு வந்தார். ஐயா கிட்ட கொண்டு போய் விட்டது அவர் தான். ஐயா முகத்தை காமிச்சதே இவர் தான். அப்போ இன்னைக்கு இந்த டீசென்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் இல்லாம ஒவ்வொருத்தரையும் அசிங்கமா, அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தோல துண்டு போட்டு ஒரு சப்பல் வச்சுக்கிட்டு சப்பலுக்கு பாலிஷ் போடுற மாதிரி, நான் வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி, இல்ல இதாலதான் எங்களையெல்லாம் இந்த மாதிரி திட்டமிட்டு தாக்கிட்டு இருந்தவங்க நாங்க சகிச்சு போய்கிட்டு தான் இருந்தோம்.
அதெல்லாம் கூட எங்கால விட்டுரு. ஐயா
மூணு மாசம் அப்படிதான் போயிட்டு இருந்தோம். அது என்ன குறிப்பா இப்ப என்னையெல்லாம் வந்து அந்த டம்மி பொதுச்செயலாளர்னு சொல்றது, ஐயா அந்த ஜாதியை சொல்லி திட்டுறது, என்னுடைய மகள்களை திட்டுறது
ஜாதி சொல்லி இவர் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
இதெல்லாமே அன்புமணி திட்டமிட்டு செய்யறாருன்னு சொல்றீங்களா?
இல்லங்க, அவரு செய்யறாருங்க, இவருக்கு அவர் பொறுப்பு கொடுத்திருக்காருன்னு சொல்றேன்.
இல்ல அவரோட ஒப்புதல் இல்லாம செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அதே நபர் அதே நபர் நாங்க சகிச்சுட்டு தான் போயிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு ஐயா அவர்களையே கொலை செய்யலாங்கிறத பிளான் பண்ணி அது இன்னொருத்தவங்களை போடுற மாதிரி பண்றாங்க. இது வந்து எப்படி என்டைம் பண்றதுன்னு கேக்குறோம். ஐயா அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக தான் நேற்று எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் நாங்க போய் மனு கொடுக்க போயிருக்கோம். இது
யார யார் யாரெல்லாம் மருத்துவர் ஐயாவை விமர்சனம் செய்கின்றார்களோ முகநூல் வழியாக, யாரெல்லாம் அதிகமாக வைகிறார்களோ திட்டுறாங்களோ அவங்களுக்கு கூடுதலான பதிவு. உங்களுக்கு சார், உங்களுக்கு என்ன எத்தனை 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 சாட்சி வேணும்?
நன்றி சார்.
ஒரே நிமிஷம். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கட்சியினுடைய தலைவர்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு. அவர் கீழே இருக்கிறவங்க தவறு பண்றாங்கன்னா அதை தட்டி கேட்கணும். அதுல குறிப்பா சமூக ஊடகங்கள்ல பொது தளத்துல பொதுமக்கள் பாக்குற மாதிரி மிக கேவலமாக மிகவும் அருவருக்கத்தக்க வகையில அவங்க குடும்பத்தாருக்கு, அதாவது ஐயா ஆதரவோட குடும்பத்தாரெல்லாம் அசிங்கமா திட்டி பதிவிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரே வார்த்தை, யாராவது என்னை மீறி இது மாதிரி வந்து பொதுத்தளங்களை செயல்பட்டீங்கன்னா உங்களை அடிப்படை உறுப்பினர் நான் நீக்கிடுவேன் அப்படி ஒரு வார்த்தை இது வரைக்கும் சொல்லியிருக்காரா? சொல்லலைன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம். அவங்க அவருடைய பின்புலத்துல தான் இவங்க இயங்குறாங்கன்னு நாங்க இப்ப குற்றம் குற்றம் குற்றச்சாட்டு.
இல்ல இல்ல பொது மேடைகள் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசும்போது அவங்க நிர்வாகிகளோட கூட்டம் போடும் போதெல்லாம் செய்திகள் வெளியாச்சு. அங்கிருந்து அவரோட தகவல் சொன்னது, யாரும் விமர்சனம் செய்யக்கூடாது, ராமதாஸ் அவர்கள் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்கல்ல.
அண்ணா கரெக்ட் அப்படி சொன்னார்ல அண்ணா, அப்படி சொன்னார்ல அண்ணா, அத சொன்னார்ல அண்ணா, அத சொன்னார்ல அண்ணா, சூப்பர், உண்மையிலேயே சொன்னாரு, நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டோம்.
கட்சி யாருன்னா ஒருத்தர் ஒருத்தர் நீங்கிருக்காரா?
நாங்க நாங்களும் அப்படிதான் நம்புறோம்.
ஆனா எங்க என்னையும் எங்க சட்டமன்ற உறுப்பினர்களையும் ஐயாவையும் கொச்சைப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசின ஒருத்தருக்கு மாநில பொறுப்பு இல்ல.
ஒருத்தருக்கு இல்லை,
கூடுதல் பொறுப்பு
அந்த குறிப்பிட்ட ஒருத்தர் யாரை வார்ன் பண்ணாரோ, யார்கிட்ட யாரை வந்து வார்ன் பண்ணி பேசினாரோ மேடையில, அவருக்கே மாநில பொறுப்பு கொடுத்தது.
இல்ல. அவர் அவர் வந்து முதுகுல தட்டி முதுகுல தட்டி வாழ்த்து சொல்றாரு.
வீட்டுக்கு அழைத்து சால்வை போட வீட்டுக்கு அழைத்து ஐயாவை அசிங்கமா திட்டி பதிவிட்ட ஒருவருக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு சால்வை போட்டு தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்தி அனுப்புறாரு.
அந்த வீடியோ வேணாலும் இருக்கு. முதுகுல தட்டி முதுகுல தட்டி
இப்ப இதை எப்படி நாங்க ஏத்துக்கிறது? அப்ப இவரு சொல்லிதான் பண்றதை நாங்க சொல்றோம்.
இப்போ எங்க சமூக நீதி பேரவை தலைவர் இருக்கார் இல்லையா, அவரு நம்மளுடைய வழக்கு கோபண்ணன், அவரு அவர்கிட்ட மட்டும் எத்தனை ஸ்கிரீன்ஷாட் எங்க கட்சியில இருந்து கொடுக்கணும் மட்டும் கேளுங்க. அவரால் ஹேண்டிலே பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. ஆனா அவங்க எல்லாருமே எங்க மாநில பொறுப்பு வாங்குறாங்க.
சார், இந்த மாதிரி அவதூறு பரப்பி இந்த மாதிரி பண்றாங்க.
சரி சரி
இது வந்து உரிய காவல்துறை நடவடிக்கை எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஆளுங்கட்சி வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இது மாதிரி காட்டுறாங்க?
காவல்துறை காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாங்க ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்து நடவடிக்கை எடுக்கல. மீண்டும் இன்னைக்கு போய் சந்திக்க போறோம். நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புறோம்.
சரி சரி
அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை போராட்டம் செய்வோம்.
அன்புமணிக்கு எதிராக போராட்டம் செய்வீங்க.
எங்க ஐயாவை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக போராட்டம் செய்வோம்.
எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து என்ன ரிப்ளை வந்திருக்காங்க?
வரும்.
வரும். இன்னொரு இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் கொடுங்களேன்.
தகவல்
ஏற்கனவே ஒரு வாரம் பத்து நாள் சொன்னாங்க.
இது திரும்ப வந்தாங்க. இன்னொரு வாரம் பத்து நாள்.
இல்ல, தொடர்ந்து தொடர்ந்து
ஏங்க, தேர்தல் கமிஷன் வந்து உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல. நீ ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரே நாள்ல போய் வாங்கிட்டு வர முடியுமா?
இல்ல தொடர்ந்து
அவங்க நாலு மாசமா பிளான் பண்ணி ஆறு மாசமா பிளான் பண்ணி பண்றாங்க.
இல்ல தொடர்ந்து
விடுங்க, பேசிக்கலாம். இப்ப இப்ப
Sir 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 sir
சொல்லுங்க.
இல்ல இல்ல நானும் தான் அங்க போயிருந்தேன் இல்லைங்களா அண்ணா, அண்ணா கேட்டாரு அண்ணா, நான் அங்க போயிருந்தேன் இல்லையா, இப்போ தேர்தல் ஆணையத்தை சந்திச்சோம். சந்திச்சுட்டு சில ஆவணங்கள் வந்து கொடுக்குறோம்னு சொன்னோம். கொடுத்து வந்து ஒரு வாரம் டைம் கேட்டாங்க. நாங்க ஏன் நீங்க ஒரு வாரம் கேட்கறீங்கப்போ, அங்க தசரா விழா நடக்கும், அதனால அவங்க ஒரு வாரம் டைம் கேட்டாங்க
ஏங்க, சப்ளிமெண்டரி சப்ளிமெண்டரி பேப்பர்ஸ் அவங்க கேட்டாங்க.
கொடுத்தாங்க.
கூடுதல் தகவல்களை கேட்டிருக்கின்றார்கள். அந்த கூடுதல் தகவல்களை கௌரவ தலைவர் அவர்கள் கொண்டு போய் கொடுத்திருக்கின்றார். கூடிய விரைவில் தேர்தல் ஆணையம் பரிசீலித்து நியாயத்தை வழங்கும், உண்மையை நிலைநாட்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
sir Arun sir, இந்த பிரச்சனைக்கு அப்பா மூல காரணமே மூல காரணமே
ஒரே ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சார், இப்ப நோக்கம் வேற இல்ல. இப்ப.
இந்த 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 ஐடி இந்த ஐடியை வந்து நாங்க இன்னைக்கு கிரியேட் பண்றோம். இந்த இந்த கூட்டத்தினுடைய இந்த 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 செய்தி ஊடகவியலாளருடைய சந்திப்பின் மூலமாக இதை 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 வந்து நாங்க வந்து இன்னைக்கு வெளியிடுறோம். திரும்பவும் திரும்பவும் இன்றைக்கு இதை முடக்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது.